ஹாய் ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் அறிவித்த ஒரு முக்கிய அறிவிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். மூத்த குடிமக்களுக்கான அறிவிப்பு ஒன்று வந்திருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்றுமுன் அறிவித்த முக்கிய அறிவிப்பின்படி 60 வயதிற்கு மேற்பட்டவருக்கு மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இந்தியாவில் வரும் 2047ஆம் ஆண்டுக்குள் முதியவர் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கும் என புள்ளி விவரங்கள் கூறும் நிலையில் அவர்களுக்கு பல்வேறு சலுகைகள் வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெற்றோரை கவனித்து கொள்வது பிள்ளைகளின் பொறுப்பு. ஆனால் இன்று பலர் வயதான பெற்றோரை பற்றி கவலைப்படுவதில்லை. அத்தகைய நேரங்களுக்கு அவர்கள் ஆதரவற்றோராக மாறுகிறது. இதை மனதில் வைத்து மூத்த குடிமக்கள் ஏற்றவாறு ஆரோக்கிய வாழ்வும் சமூக மற்றும் பொருளாதார பாதுகாப்ப வாழ்வினை வழங்குவதற்காக மத்திய அரசு அடல் வயோ அப்யுதே யோஜனா என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் முதியோர்களை மத்திய அரசு ஆதரிக்கிறது. இது அவர்களுக்கு சுகாதார சேவைகளையும் வழங்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் மூத்த குடிமக்களுக்கு உணவு, சுகாதார சேவைகள், பொழுதுபோக்கு சேவைகள் மற்றும் சமூக சேவைகள் வழங்கப்படுகின்றன. நிதி உதவியும் வழங்குகிறது. நாட்டில் உள்ள முதியோர்களுக்கு மருத்துவ வசதிகளை வழங்குவது மட்டுமின்றி முதியோர் இல்லங்களை மேம்படுத்தவும் வயோஸ்ரீ திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கு கண்ணாடி, வாக்கிங் ஸ்டிக்கு, காது கேட்கும் கருவி போன்ற உபகரணங்களை வழங்கவும் இந்த தொகை செலவிடப்படும். அடல் வயோ அப்யுதே யோஜனாவின் நன்மைகள். இந்த திட்டத்தின் மூலம் அனைத்து இந்திய மூத்த குடிமக்களுக்கும் உணவு, தண்ணீர், சுகாதாரம், பொழுதுபோக்கு, பராமரிப்பு போன்ற அடிப்படை தேவைகள் வழங்கப்படும். இத்திட்டத்தின் கீழ் நாட்டின் அனைத்து மாநிலங்களிலும் முதியோர் இல்லங்கள் அமைக்கப்படும். நாட்டின் அனைத்து மாநில தலைநகரங்களிலும் முதியோர் சிகிச்சைக்காக பராமரிப்பு மையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க விண்ணப்பதாரர் இந்தியாவின் குடிமகனாக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் வயது 60 அல்லது அதற்கு மேல் இருக்க வேண்டும்.
ஆதரவற்ற முதியவர்கள், குழந்தைகள் இல்லாத முதியவர்கள், குழந்தைகள் இருந்தால் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள் இந்த திட்டத்திற்கு தகுதியுடையவர்கள். இந்த திட்டத்தின் கீழ் மூத்த குடிமக்கள், வயதான பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். தேவையான ஆவணங்கள்: இந்த திட்டத்திற்கு வருமானச் சான்றிதழ், ஆதார் அட்டை, முதன்மை முகவரி சான்று, உங்களது சுகாதார தகவல் ஆகிய ஆவணங்கள் தேவை. விண்ணப்பதாரரின் வயது 60 அல்லது அதற்கு மேல் இருக்க வேண்டும். ஆதரவற்ற முதியவர்கள், குழந்தைகள் இல்லாத முதியவர்கள் மட்டும் இந்த திட்டத்திற்கு தகுதியுடையவர்கள். இந்த திட்டத்தின் கீழ் மூத்த குடிமக்கள், வயதான பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். தேவையான ஆவணங்கள்: வருமானச் சான்றிதழ், ஆதார் அட்டை, முதன்மை முகவரி சான்று, உங்களது சுகாதார தகவல் ஆகிய ஆவணங்கள் கண்டிப்பாக தேவை இந்த திட்டத்திற்கு. இத்திட்டத்தில் பயன்பெற நினைப்பவர்கள் பயன்பெறலாம். திட்டம் 60 வயதிற்கு மேல் உள்ள முதியவர்களுக்கு மட்டுமே செயல்படுத்தப்படுகிறது மத்திய அரசு என்று மத்திய அரசு தகவல் அளித்துள்ளது. மேலும் பல தகவலுடன் வருகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.